இந்த அஞ்சலிக்கு இப்போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா கார்த்திக் இருந்துட்டு இப்போது தாக்ஷாயினி எஸ்எஸ்கே இவங்களோட வீட்டிலேருந்து கிளம்புறதா முடிவு பண்ணிட்டாரு. அதாவது இதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கவே கூடாது. அதாவது கௌதமும் இலக்கியாவும் என்னை எப்படி நம்ப வச்சு துரோகம் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு தயாராகும்போது அஞ்சலி, அதாவது இந்த தாக்ஷாயினி அதை வந்து தடுக்கிறாங்க. எங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, தர்மம் இருக்குது, நாங்கள் இதுக்காக தான் அப்படி பண்ணோம், உங்களுக்காக தான் இப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த தாக்ஷாயினியும் எஸ்எஸ்கேவும் வந்து இப்போ என்ன, அதாவது தாக்ஷாயினி வந்து அவங்களோட பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அநியாயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அநியாயத்தை எல்லாத்தையுமே பண்ணிட்டு அதாவது கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது தாக்ஷாயினி சொல்கிறத நம்ம கார்த்திக் கேட்கவே இல்லை. நான் யார் சொல்கிறதையும் கேட்குற மாதிரி இல்லை, நான் இங்கேருந்து கிளம்ப தான் போகிறேன், வா அஞ்சலி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கும்போது இந்த அஞ்சலி வந்துட்டு கையை உதறி விட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாரு கார்த்திக், நமக்கான நியாயத்தை இவங்க தான் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி நீ இங்கேயே இருக்கிறதுனா இரு, நான் எங்கேயாச்சும் போகிறேன், எனக்கு வந்து இப்போ இனிமேல் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பொட்டி படிக்கெல்லாம் தூக்கிட்டு எஸ்எஸ்கேவோட வீட்டை விட்டு வெளியே நடந்தே ஓடி வர ஆரம்பிச்சுறாரு. கடைசியில் தான் வந்து இப்போ இப்போ தாக்ஷாயினி இருந்துட்டு இங்கே பாரு அஞ்சலி, இதுக்கு மேலே அதாவது நிலமை ரொம்ப நம்ம கைமீறி போயிடுச்சு. இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக உங்கள் மாமியார் வீட்டுக்கு மட்டும் போயிட்டாங்கன்னு வையேன், அதாவது கௌதமையும் இலக்கியாவையும் பார்க்கறதுக்காக போயிட்டான்னு வையேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது. நீ என்ன பண்ணுற, அந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறான், அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் கூடயே இரு, மற்றது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், கார்த்திக்கை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் தனியாக விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கார்த்திக் இங்கேருந்து கிளம்பும்போது அஞ்சலி வேணான்னு சொல்லிட்டு வந்து தடுக்கிறா. பட் இருந்தாலும் கார்த்திக் போகிறதுனால போனால் போயிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆயிடுறா. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கிட்ட தாக்ஷாயினி இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறா. அதாவது இது அஞ்சலியோட நல்லதுக்காக கிடையாது, தாக்ஷாயினி எஸ்எஸ்கே இவங்களோட நல்லதுக்காக தான், வேற எதுக்கும் கிடையாது. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி பாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி வந்து நடக்குது. அதாவது சின்ன வயசில் நம்ம கௌதமும் அதே மாதிரி கார்த்திக் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி விட்டு கொடுத்தாங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த மூமெண்ட் எல்லாமே நம்ம கார்த்திக்கோட மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருது. அதாவது என்னதான் கௌதம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்சாலுமே கூட நம்ம கௌதம் அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக தானே இருந்தோம், அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாசம் தானே வச்சுருந்தோம், ஆனால் இது எல்லாமே எப்படி கோவமாக வெறுப்பாக மாறுச்சு அப்படின்ற மாதிரி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அவர் என் அம்மா வயிற்றுல பிறக்கலனாலுமே கூட என்னோட அண்ணன் தான், அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி விட்டேன், நான் எப்படி மறந்தேன், அவரே தப்பானவராக இருந்தாலுமே கூட நம்ம நல்லவங்க தானே, அவங்களுக்கு விட்டு கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி நம்ம கார்த்திக் தன்னோட மனசை மாற்றிக்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சுறாங்க. இந்த சொத்து வேணும் பத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிடையாது. அதாவது தன்னோட அண்ணன் மேலே இருக்க பாசம், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா மேலே இருக்க பாசம், இது எல்லாமே இங்கேருந்து இவங்க ஒரு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அந்த ஒரு டைமில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக் வந்து அந்த வீட்டுக்கிட்ட போகிறாரோ இல்லையோ, அந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாரா. கார்த்திக் நான் சொல்கிறத கேளுங்க, இவங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை ஏமாத்துறாங்க, உங்கள் சொத்தை ஏமாத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறா. அதாவது நான் உங்கள் கூட தான் இருப்பேன், ஏதோ கோவத்தில் நாங்கள் பேசிட்டேன், அந்த எஸ்எஸ்கேவையும் அதாவது தாக்ஷாயினியை நல்லா நான் திட்டிட்டு வந்துட்டேன், என்னை புரிஞ்சுக்கோங்க கார்த்திக், வாங்க கார்த்திக் நம்ம எங்கேயாச்சும் போய் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இப்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி நான் எங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும்னு நினச்சேன்னா நீ வா, இல்லைன்னா வராத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேராக எதுவுமே பேசாமல் கார்த்திக் தன்னோட வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போனதுக்கப்புறமா கார்த்திகை கட்டி பிடிச்சி கதறி எழுது, இந்த சொத்து எதுவுமே எனக்கு வேணாண்ணே, உங்களோட பாசம் மட்டும்தான் போதும், நீங்கள் என்னை ஏமாற்றணும்னு நினச்சாலுமே கூட எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக்கிட்ட பயங்கரமான சண்டை போடுறது மட்டும் இல்லாமல், கார்த்திக் இங்கே பாருங்க, நீங்கள் இதுக்கு மேலே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, அதாவது எஸ்எஸ்கே அப்பாவும் தாக்ஷாயினி அம்மாவும் நமக்கான நியாயத்தையும் நம்மளோட சொத்தையும் நமக்கு மீட்டு கொடுக்க தான் போகிறாங்க, அதில் சந்தேகம் கிடையாது. நீங்கள் இப்படி கௌதம் கிட்டையும் இலக்கியா கிட்டையும் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, வாங்க நம்ம முதல்ல எங்கேயாச்சும் போகலாம், நமக்கான நியாயத்தை எப்படி வாங்குறதுன்னு தெரியும், நம்மளோட சொத்தை எப்படி உங்ககிட்ட இருந்து அடிச்சு பிடுங்குறதுன்னு தெரியும், வாங்க நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சலி நீ கொஞ்சம் நேரம் அமைதியாரு, எனக்கு இந்த சொத்தெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு தேவையானது என் அம்மா என் கூட இருக்கணும், என் அண்ணன் என் கூட இருக்கணும், நான் எல்லாத்தையுமே இப்போ ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அஞ்சலியோட சுயரமும் அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு வெளியே கூட்டிகிட்டு போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வேறு வழியே இல்லை, ஆனால் எனக்கு இந்த சொத்து வேணாண்ணே, நானும் அஞ்சலியும் எங்கேயோ ஒரு இடத்துல போய் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்திக் கொஞ்சம் பொறு கார்த்திக், அஞ்சலியோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீ அதாவது அவளோட சுயரூபம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ காட்டாமல் அவள் வந்து பார்க்காம வந்து இருந்துட்டுருக்க, அவளோட உண்மையான சுயரூபம் இப்போ நான் என்னன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன், இப்போ நீ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோவை காட்டுவேன், அதுக்கப்புறம் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட வைக்கிறியான்னு முதல்ல பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த அஞ்சலியும் அதே மாதிரி அவங்க அம்மா சிந்தாமணியும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ காட்சியை தான் நம்ம கார்த்திக்கிட்ட காட்டுறாங்க. அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அம்மா நீ ஏன் கவலைப்படுற, கார்த்திக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையே கிடையாது, அதாவது அவங்க அம்மா சொல்கிறாங்க இந்த சொத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீயும் கார்த்திக்கும் சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் அஞ்சலி இருந்துட்டு என்னம்மா நீ முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்க, இவ்வளோ நாளாக நான் கார்த்திக்கோட இருக்கிறது, கார்த்திக்கு சொத்தை வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது, இது எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் அனுபவிக்கிறதுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் கிடையாது. அதாவது எஸ்எஸ்கே அப்பா கிட்டையும் தாக்ஷாயினி அப்பா அம்மா கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டேன், அவங்களும் அந்த சொத்தை என் பேருக்கு மாற்றிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கார்த்திக் பேருக்கு மாற்றாமல் என் பேருக்கு மாற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு வந்ததுக்கப்புறமா கார்த்திக்கை அடித்து துரத்துறது தான் என்னோட மொதல் வேலை, கார்த்திக்லாம் எனக்கு தேவையே கிடையாது, கார்த்திக்கை நான் உண்மையாக லவ் பண்ணவே இல்லை, ஏதோ அந்த சொத்துக்காக தான் முதல்ல கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அடுத்ததாக கல்யாணம் பண்ணேன், ஆனால் என்ன பண்ணுறது என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட தங்காது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கப்புறமா என்ன அடித்து விரட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த கார்த்திக் இருந்துட்டு நான் கர்ப்பமாக முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு என்னை அடித்து விரட்டினால அவனுக்கு தக்க தண்டனையே இதுதான், இதை தான் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிந்தாமணி என்னதான் வந்து இப்போ என்ன ஒரு கொஞ்சம் கெட்டவங்களாக இருந்தாலுமே கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வாழணும் அப்படின்ட்டு தான் நினச்சாங்க. ஆனால் அஞ்சலியோட எண்ணம் இப்படி இருக்கும்போது உண்மையிலேயே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு கார்த்திக்கு செம்ம கோவம். இவ்வளோ நாளாக உன்னை நம்பி இப்படி மோசம் போயிருக்கேனே, அப்போ இருந்து இலக்கியா அண்ணி அவ்வளோ சொன்னாங்க, அஞ்சலி இன்னும் திருந்தலை, அஞ்சலி அப்படியே தான் இருக்கா, அவள் என்றைக்குமே திருந்த மாட்டா, அவளை விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சொன்னாங்க. நான் அப்போ கூட என் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திருந்திருப்பா, எனக்காக வந்து நீ நிற்கிற, என்னோட நியாயத்தை நீ வாங்கி தரணும்னு நினைக்கிற, என்னோட சொத்தை வாங்கி தரணும்னு நினைக்கிறேன்னு பார்த்தா, ஆனால் என் சொத்தை மொத்தையுமே ஆட்டையை போடுறதுக்கு தான் இவ்வளோ பெரிய பிளான் பண்ணி என் அண்ணனையும் என்னையும் பிரிச்சுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலியால் தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி நம்ம கார்த்திக் சொல்லக்கூடிய விஷயம், அதாவது இந்த சொத்து வேணும்னு கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன், ஆனால் எப்போ இந்த சொத்துக்காக என்னையும் என் அண்ணனையும் நீ பிரிச்சியோ அப்போவே உன்னை உயிரோட விடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர ஆக்ரோஷத்தோட நம்ம கார்த்திக் இருந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா இவ்வளோ நாளாக அதாவது தன்னோட அண்ணனும் அண்ணியும் தான் தன்னை ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அது உண்மை இல்லை. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முழுசாக நம்பணுமோ அந்த பொண்டாட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்கா, இவ்வளோ நம்பிக்கை துரோகம் பண்ணுறா, நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா, ஜானகி அவங்க எல்லாருமே இல்லை அப்படின்னா இந்நேரத்துக்கு அஞ்சலியை கொன்னே போட்டிருப்பாரு நம்ம கார்த்திக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.